நம்ம ஆந்திராவில் இருக்கோம். ஆந்திராவில் அகோபிலம் என்ற இடத்துல இருக்கும். இந்த அகோபிலத்தில் 9 நரசிம்மர், நவ நரசிம்மர் கோயில் தரிசிக்க போகிறோம். அதில் முதல்ல தரிசிக்க போகிறது பார்த்திங்கன்னா பாவன நரசிம்மர், இவரை தரிசிக்க போகிறோம். அந்த பாவன நரசிம்மர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறாரு. 7 கிலோமீட்டரும் காட்டு உள்ள தான் போகும். இந்த காட்டு உள்ள போகிறதால பார்த்தீங்கன்னா ஜூஸு, பழம் ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிங்க. அது மாதிரி பாதுகாப்பாக போகணும். ஒரு 7 பேர் 8 பேர் உள்ள குழுவாக போவாங்க, தனியாக போகாதீங்க. ரோடெல்லாம் எப்பவுமே சரி இருக்காது. இப்போ நம்ம உள்ளே போகல, என்ட்ரன்ஸ் போகல. என்ட்ரன்ஸ் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப மேடு பள்ளங்களாக தான் இருக்கும். அதனால் 7 பேர் 8 பேர் குழுவாக போவாங்க. இது சனிக்கிழமை மட்டும்தான் இந்த வண்டி போகும். மற்ற நாளில் வந்து இந்த பாவன நரசிம்மரை பார்க்க முடியாது. எல்லா நாள்லையும் உள்ளே விட மாட்டாங்க. மற்றவங்க எல்லாமே பார்த்தா அகோபிலத்தில் இருக்க நரசிங்க பெருமாள், மற்ற எல்லா நரசிங்க பெருமாளும் வணங்க முடியும். சனிக்கிழமை மட்டும்தான் இங்கே வர முடியும். அதனால் சனிக்கிழமை பிளான் பண்ணி வாங்க. அதேமாதிரி நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அகோபிலத்துக்கு நீங்கள் வரணும்னா சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மாதிரி வாங்க. ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிடுவாங்க. வெள்ளிக்கிழமை வந்து தங்கிட்டு சனிக்கிழமை வந்து இது மாதிரி காலையிலே கொஞ்சம் விடிகாலையிலே போவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே போகிறோம். கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது. நீங்கள் 6 மணிலேருந்து போவாங்க. அதனால் 6 மணிக்கே போயிடுங்க. அது மாதிரி நட சாதத்துக்கு சீக்கிரமாக சாத்திடுவாங்க. நம்ம வந்துட்டோம் உள்ள வனத்துறை உள்ளே போக போகிறோம். 500 ரூவா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நீங்கள் அதேமாதிரி பாருங்கள், நீங்கள் எத்தனை பேர், 6 பேர் உள்ளே இருக்கிறீங்க. 500 ரூவா வாங்கிட்டாங்க. ஆனால் இது உள்ளே இத்தனை பேர் தான் இருந்தாங்க, திரும்ப 5 அத்தனை பேர் தான் வராங்களான்றது செக்கிங் எதுவும் கிடையாது. அதனால் உங்களுடைய பாதுகாப்பு நீங்கள் மட்டும்தான். போகும்போது பார்த்து போங்க, சேஃப்டியாக போங்க. 5 பேர் போகிறீங்கன்னா 5 பேர் கரெக்டாக வராங்களா போகிறாங்களான்னு பார்த்துங்க. ரோடு ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக ஒன்று காமிச்சிருப்பேன், ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியான ஒரு இது. அதை பார்த்தோன்னே உங்களுக்கு த்ரில்லிங்காக இருக்கும். வந்துட்டோம் நம்ம பாவன நரசிம்மர் கோவிலுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் பாவன நரசிம்மர் அப்படின்னு கேட்டால் பாவன நதிக்கரை ஓரமாக இருக்கிறாரு. இது ஃபுல்லாக ஆறு தான், ஆற்று ஓரமாக தான் இருக்கிறாரு. அதனால் பாவன நரசிம்மர் ரொம்ப சாந்த சுரூபமாக இருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா செஞ்சு லட்சுமி இவங்களை தான் இவர் மணந்திருக்காரு.
தண்ணி இருக்கு.
அதனால் இவருக்கு இந்த காட்டு பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா பழங்குடியினர், அந்த பழங்குடியினருக்கு இவர் மருமகனாக கருதப்படுறாரு. அதனால் மருமகனுக்கு எப்படிலாம் வீட்டில் விருந்து வைப்போம், மீன், முட்டை, கறி, சாராயம் என்னெல்லாம் கிடைக்குது, மருமகன் எதை கேட்டாலும் தரணும் இல்லையா? அதனால் இவங்க மருமகனாக நினைக்கிறாங்க. இந்த மஞ்சு லட்சுமி செஞ்சு லட்சுமி இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த செஞ்சு லட்சுமி இவங்க பழங்குடியின பெண் அப்படின்றதால இவங்களை அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருமணம் பண்ணி கொடுத்தால இவரை மருமகன் நினைக்கிறாங்க. அதேமாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக இருக்கிறார். அதனால் குலதெய்வமாகவும் நிறைய பேர் வணங்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடி இனத்தவர் தான் இந்த கோவிலை பராமரிச்சுன்னு வராங்க, எல்லாமே செய்கிறாங்க. அதேமாதிரி கறிலாம் உள்ளே வச்சு படைக்கிறதால எல்லாமே வெளியே வச்சு தான் படைச்சாங்க. என்னென்னலாம் வச்சு படைப்பாங்கன்னு கேட்டால் கறி, மீன், முட்டை, சாராயம், பீர், பிராந்தி எல்லாமே வச்சு படைப்பாங்க. இது பாவன நதிக்கரை ஓரமாக இருக்குது. அதனால் பாவன நரசிம்மர். இங்கே பாவங்கள் போகப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவங்கள் என்ன மாதிரியான பாவங்கள் நீ செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்கள் விலகப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு நீங்கள் வரும்போது என்ன வேண்டுதல் வச்சு வந்தாலும் நடக்கும். அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக இது நடக்கும்னு நினச்சிடுவாங்க. பெண்கள்லாம் பாதுகாப்பாக, குழந்தைகளை கூட்டணும்னா ரொம்ப பாதுகாப்பாக கூட்டினாங்க. நம்ம எந்த ஒரு கோவிலையும் கருவறையை ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. இந்த நவ நரசிம்மர் எந்த கோவில்லையுமே ஃபோட்டோஸ் கிடையாது, வீடியோஸ் அலோடு கிடையாது. அதனால் என்னால் உள்ளெல்லாம் எடுக்க முடியல. ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். கண்டிப்பாக செல்லை பிடுங்கி வச்சுப்பாங்க, இல்லைன்னா செல்லை பிடிச்சி அப்படியே உள்ளே போட்டுருவாங்களாம், உண்டியில் போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் 80% எடுக்க ட்ரை பண்ணாதீங்க, வெளியில் மட்டும் எடுத்துன்னு வந்துடுங்க. யார் வந்தாலும் வீடியோஸை உள்ளே எடுத்துட்டு பண்ணாதீங்க. அதில் ஆக்ரோஷ தெய்வம்ன்றதில் கண்டிப்பாக யாரும் எடுக்க விட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்த சுரூபமாக இருக்கிறதால இந்த கோவிலில் நீங்கள் என்ன வேண்டுதலும் கிடைக்கும். வேறு எந்த ஒரு கோவிலும் இந்த மாதிரி இருக்காது. அதேமாதிரி இந்த கோவில் கருந்துளசி ரொம்ப ரொம்ப முக்கியம். துளசி என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன் கருந்துளசின்னு சொல்லுங்கள் பாருங்க. வனத்துறையில் இருக்கிற காடு பகுதி, காட்டில் பார்த்தீங்கன்னா கருந்துளசி தான் அதிகமாக காட்டு துளசி தான் கிடைக்கும். நான் சொன்னது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன பாருங்கள். அதை பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. அடுத்த ஒரு நரசிங்க பெருமாளை இது ஒரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஞ்சோண்டு எங்களுக்கு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெருமாள் மேல் பக்தியும் தீவிர பக்தி உள்ளவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான இடங்கள்லாம் யாராலையும் பார்க்கவும் முடியாது. இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் யாருமே எடுத்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. பாருங்கள், இங்கே ஒரு
என்னண்ணா நீ வண்டி நிக்கிற, நீ
விழுந்துட்டார்.
இவர் போறாரு, எதுக்கு
அவர் போயிடலான்னு போகிறாரு.
பிரேக் இருந்தா பிரேக் இருந்தா விஜயகாந்த் மாதிரி தான் வண்டி ஓட்டணும். ஒரு வீரை தூக்கிட்டு ஓட்ட தெரியுமான்னு கேளு.
இவர் போயிடுவாரு. ஏறி இல்லை தலைமை எடுக்க முடியாது.
தூக்குங்கப்பா, தூக்கி வைப்பா. ஏப்பா பேக் வீல பிடிச்சி தூக்கி கிடாசுப்பா. பேக் வீல பிடிச்சி தூக்கிடா, தூக்குப்பா. ரேஸே பண்ண பேக் வீல பிடிச்சி தூக்குப்பா.
தூக்கி அதில்
10 பேரு தூக்குடாப்பா. தூக்கி வைடா, பேக்ல தூக்கு, தூக்கு, தூக்கு. அவர் ஓரமாக்கு முதல்ல. போய்டா, போடா. வா, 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 வா. Come here, come here. Govinda, Govinda. Govinda, Govinda. Govinda, Govinda. Govinda, Govinda. Govinda, Govinda, பாத்து, பாத்து, பாத்து.
தண்ணி பாட்டில்.
கோவிந்தா, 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 கோவிந்தா.
டூ வீலர் மாட்டிக்கிச்சு, அதை எடுக்கிறாங்க. அவர் வந்தவர் விழுந்துட்டார். அது அவர் ரொம்ப பயத்தோடு இருக்கும். இப்போ இந்த இதில் நம்ம போகிறோம். இதே மாதிரியான இடங்கள் நிறைய இருக்கும். அதனால் வரவங்க ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் தான் வந்துக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you, நன்றி. அடுத்த நரசிம்மரை போடுறோம். அடுத்த நரசிம்மர் நீங்கள் போடணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். அது வரைக்கும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.